அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். சித்திரை பதினெட்டு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று உங்களது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து நற்பலன்களை வழங்கிய குரு பகவான் இன்று முதல் சுமார் ஓராண்டு காலத்திற்கு ஆறாம் இடமாகிய சத்ரு ரோகம் கடன் வழக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை அளிக்க உள்ளார். இந்த ஆறாம் இடம் என்பது நோய்கள், கடன் தொல்லைகள், எதிரிகளால் தொந்தரவு போன்றவற்றை ஏற்படுத்தும். உடலில் ஏற்கனவே நோய்கள் இருப்பின் அவைகள் அதிகம் தொந்தரவு தரும் காலமாக இது அமையும். மேலும் இதுவரை நோய் தொந்தரவு இல்லாதவர்களுக்கு இக்காலகட்டம் நோய் நொடிகளை உண்டாக்கும். மேலும் எதிரிகள், எதிர்ப்புகள் போன்ற நிலைகள் கடந்த காலங்களில் கட்டுக்கடங்கி இருந்தன. எதிரிகள், எதிர்ப்புகள் என்று எவரும் இல்லாத நிலையில் இனி வரும் ஓராண்டு காலம் தேவையற்ற எதிரிகள், எதிர்ப்புகள், எதிரிகளால் தொந்தரவுகள், கண்பாடு, கண்ணீர் தொந்தரவுகள் போன்றவற்றை நிச்சயமாக ஏற்படுத்தும். உங்களுக்கு பல்வேறு இடைஞ்சல்களை தரும் வகையில் எதிரிகள், பகைவர்கள் இருப்பர். மேலும் உங்களது பலகீனம் மற்றவர்களுக்கு தெரியும்படியாக அமைந்து உங்களுக்கு பிற்போக்கான பலன்கள் அமையும். சுப பலன்கள் படிப்படியாக குறைய ஆரம்பித்து உடல் நலக் கோளாறு வரை வந்து உங்களை நித்திய நோயாளியாக்கக்கூடிய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் வழங்குவார். மேலும் சரீர தொந்தரவுகள் மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாக சேர்த்து வைத்திருந்த சொத்துக்கள், பணங்கள் போன்றவை கரைவதற்கும் கடன் தொந்தரவுகள் ஏற்படுவதற்குமான வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. மேலும் சிக்கலான அமைப்பாகி கடன்காரர்களை கண்டால் பயந்து ஒதுங்கும் அளவிற்கு நிலைப்பாடுகளை ஏற்படுத்தும். தேவையற்ற சில கலகங்கள், சண்டை சச்சரவுகள் போன்றவற்றில் சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்பும் உள்ளது. மறைமுக எதிரிகளால் பல்வேறு தொந்தரவுகள், சங்கடங்கள் ஏற்படும். அதாவது இன்னார் இன்ன செய்கின்றார் என்று தெரியாத அளவிற்கு உங்களுக்கு பல்வேறு சங்கடங்களையும் ஏற்படுத்தும். மேலும் முன்வைத்த காலை பின்வைக்க இயலாத நிலைமையும் இருக்கும். முன்னேறி செல்ல இயலாத நிலைமையும் இருக்கும். எங்கே துவங்கினீர்களோ அங்கேயே இருக்கும் நிலை, முன்னேயும் செல்ல முடியாமல் பின்னேயும் செல்ல முடியாமல் பொருளாதார ரீதியாக சங்கடங்களையும் கஷ்டங்களையும் தொழிலில் அவமானங்களும் சந்திக்க நேரிடக்கூடிய அமைப்புகளை தரும். மேலும் சிலருக்கு நீரினால் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் தரும். கெட்டவர்கள் தீயவர்கள் போன்றவர்களின் சகவாசம் தானாகவே வந்து ஏற்படும். அவர்களாகவே வந்து நண்பர்கள் போல் காரியங்கள் செய்து உதவி செய்வது போல் காரியங்கள் செய்து சுய நல காரியங்களை செயல்படுத்தி கொண்டு செல்வர். மேலும் இந்த காலகட்டங்களில் பெண்களால் சில அவமானங்கள், நோய்கள் போன்றவைகளும் ஏற்படுத்தும். விஷ ஜந்துக்கள் போன்றவைகளால் கஷ்டங்களும், நீரினால் கண்டமும், நால்கால் ஜீவன்களால் ஆபத்துக்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த ஆறாம் இடத்து குரு பகவானின் சஞ்சாரம் ஏற்படுத்திவிடும். மேலும் அடி வயிறு தொடர்புடைய இடங்களில் பிரச்சனைகள், அவ்வுறுப்புகள் செயல்படாத நிலை போன்ற நிலையினையும் இந்த ஆறாம் இடத்து குரு பகவான் சஞ்சாரம் வழங்கும். பொதுவாக செய்தொழிலில் முதலீடுகள் அதிகரிக்குமே தவிர அதனால் வருமானம் உங்களுக்கு ஏற்படாது. மேலும் முதலீடு செய்த முதலீடுகள் திரும்ப கிடைக்காத வண்ணம் ஏற்படக்கூடிய அமைப்பும் உள்ளது. கடன் தொல்லை அதிகம் ஏற்பட்டு மனம் கலங்கி போவதற்கான வாய்ப்புகளும், வரவு என்பது காண கிடைக்காததாக இருக்கும். ஆனால் செலவுகள் பல மடங்கு அதிகரிக்கும். ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் கையிருப்பாக இருந்த பணம் அனைத்தும் காணாமல் போய் கடன்காரர்களாகி மனம் கலங்கி எதையோ இழந்தது போல் இருப்பீர்கள். எதிலும் நாட்டமில்லாத நிலை ஏற்படும். எதிரிகள் சஞ்சாரங்கள் திடமாக இருக்கும். உங்களுக்கு எதுவும் புரியாத வகையில் அமையும். தொழில் ரீதியாக லாபத்தையோ வருமானங்களையோ காண்பதற்கு இயலாது. எதிரிகளாலும் உடன் போட்டியாளர்களாலும் அவ்வப்போது மனசஞ்சலம், தொழிலில் இழப்பு போன்றவை ஏற்படும். நண்பர்களாலும் நன்மை ஏற்படும் காலம் இல்லை. மனம் குறுக்கு வழியில் செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அதனை புதிதாகச் சேர்ந்த நண்பர்கள் அந்த குறுக்கு வழியை காண்பிப்பர். அவ்வகையில் சென்றாலும் உங்களுக்கு இழப்பே ஏற்படும்.
இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழி போன்றவைகளை தவிர்த்திடுதல் வேண்டும். குரு பகவான் தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு சில ஆறுதலான நற்பலன்களையும் ஏற்படுத்துவார். ஐந்தாம் பார்வையாக உங்களது ராசிக்கு பத்தாம் இடமாகிய ஜீவன ஸ்தானத்தை பார்வை செய்து தொழிலில் கொஞ்சம் அபிவிருத்திகளையும் அவ்வப்போது வழங்குவார். குரு பகவான் தனது ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகளின் மூலம் சில ஆறுதலான பலன்களையும் அளிப்பார். உதாரணமாக தொழில் ரீதியாக முடங்கி, அதாவது முழுவதும் முடங்கி போகாத வண்ணம் அவ்வப்போது ஆறுதலான பலன்களையும் வழங்குவார். சில சமயங்களில் புதிதாக தொழில் தொடங்க முன்வருவோருக்கு ஆலோசனை வழங்கி மேம்படுத்துதல், அதன் வாயிலாக ஆதாயம் பெறுதல், மேலும் வழிகாட்டியாக பலருக்கு செயல்படுதல், ஆலோசனை வழங்குதல் போன்றவை செய்து அதன் வாயிலாக வருமானமும் நற்பெயர் நிலைத்திருக்கும் வண்ணமும் செயல்படக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். தொழில், ஜீவனம் ஆகியவற்றின் வழியாக நற்பலன்களை ஏற்படுத்தும். அத்துடன் குழந்தை பாக்கியம் இல்லாத சிலருக்கு ஆண் வாரிசுகள் ஏற்படும் நிலையும் ஏற்படும். மேலும் தீர்த்த ஸ்தலம், புண்ணிய காரியங்களில் ஈடுபடுதல், தர்ம காரியங்களில் ஈடுபடுதல் போன்ற நிலையையும் இந்த குரு பகவானின் சஞ்சாரம் ஏற்படும். இந்த தர்ம காரிய செயல்கள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியையும் மன திருப்தியினையும் ஏற்படுத்தும். பல்வேறு மன சஞ்சலங்கள் இருப்பினும் இத்தகைய தர்மகாரிய செயல்பாடுகள் உங்களுக்கு மன ஆறுதலை அளித்து துணிச்சலையும் தெளிவான மனநிலையினையும் தரும். மேலும் குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மோட்சஸ்தானம், சயனஸ்தானம், செலவுகள் ஸ்தானத்தை பார்வை செய்து செலவுகளை ஓரளவுக்கு கட்டுக்குள் வைக்கக்கூடிய நிலையை தருவார். ஆயினும் நீங்கள் சுய முதலீட்டாளர்கள் எனில் புதிய தொழில் காரணிகள் வாங்கி அதன் வாயிலாக செலவுகள், அதாவது முதலீட்டு செலவுகள், இருப்பு செலவினங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் திருமண காலகட்டத்தில் உள்ள இளைஞர் இளைஞிகளுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வருதல், மேலும் வீடு கட்டி குடிபுகுதல், புதிய வீடு வாங்குதல், மனை வாங்குதல் போன்ற ஆறுதலான சம்பவங்களையும் ஏழாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து தொழில் ரீதியாக அவ்வப்போது ஆறுதலான பலன்களையும் குரு பகவான் வழங்குவதுடன் நிம்மதி என்ற நிலையில் சுப செலவுகளையும் ஏற்படுத்துவார். மேலும் ஆறாம் இடத்தில் அமரும் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்வையிட்டு குடும்பத்தில் பொருளாதார வரவுகளையும் ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சில சில சச்சரவுகளையும் ஒற்றுமைகளையும் மாறி மாறி வழங்குவார். குடும்பத்தினரின் வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து நற்பலன்கள் கிடைக்கப்பெறும் அளவிற்கு நல்லதொரு மனநிலையினையும் உங்களுக்கு உண்டாக்குவார். கல்வி கற்பவர்கள் பல்வேறு இடையூறுகள் ஏற்படினும் கல்வியினை சிறப்பாக கற்று அதன் மூலம் மேன்மையடைவர். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரித்து இருவரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகளையும் குரு பகவான் வழங்குவார். பொதுவாக ஆறாம் இடத்து குரு பகவானால் எதிரிகளும் நோய்களும் கடன்களும் ஏற்படும். இவ்வாறான பலன்கள் உடைய காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரம் பெறும் காலகட்டமான புரட்டாசி இருபத்தி ஒன்பது பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை முதல் தை இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை வரை குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அருமையான நற்பலன்களும் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எதிரிகளால் மிகவும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உடல் பலம் கூடும். இது போன்ற நற்பலன்களும் நடைபெறும். எனினும் இந்த வக்ர காலகட்டத்தில் புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், முதலீடுகள், அகலக்கால் வைத்தல் போன்றவற்றை தவிர்த்தல் நல்லது. வியாழக்கிழமை தோறும் விரதம் அனுஷ்டித்தலும் அருகில் உள்ள, அதாவது உங்கள் குடியிருப்பிற்கு அருகாமையில் உள்ள சிவாலயம் சென்று குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு செய்தல் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். ஒரு முறை ஆலங்குடி குரு பகவான் ஆலயம் சென்று, அதாவது வளர்பிறை வியாழக்கிழமையில் சென்று வழிபாடு செய்தலும், திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்தலும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். எதிரிகளை ஒழிக்கும், ஓரளவிற்கு மன நிம்மதி தரும். எனவே வழிபடுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.